உயிர்க்கு உறும் உடற்பிணி உம்பர் தொழுது ஏத்தும் இப்பதியினில் உயிர்க்கு உறும் உடற்பிணி பவப்பிணியற ஒழித்திடும் எம்பிரால் உடற்பிணி பவப்பிணியற ஒழித்திடும் எம்பிரால் வைத்திய பரமல் வைத்திய பரமன் திருவுளத்தினில் ஒளி வீசும் மணியே அம்புவியில் நம்பி வழிபடும் அடியவர்கட்கு என்றும் ஆறுதல் தரும் செல்வமுத்தையனை மடிமீதில் அமர்த்தி என்றும் ஆறுதல் தரும் செல்வமுத்தையனை மடிமீதில் அமர்த்தி அழகே அழகே பருகும் அகிலாண்ட நாயகி நில் செம்பொற்பதந்தனையே சிந்தியா சிறுவனை தேற்றி அருள்வாயம்மா. செல்வமுத்தையனை மடிமீதில் அமர்த்தி அழகே பருகும் அகிலாண்ட நாயகி நின் செம்பொற்பதந்தனையே சிந்தியா சிறுவனை தேற்றி அருள்வாயம்மா. செந்நெல் வயல் சோலை சூழ் சீர்காழி நகர் வந்து தேவாரப் பாடல் அருளும் சம்பந்தனுக்கு அன்று திருமுலைப்பால் தந்த சங்கரி சர்வேஸ்வரி சந்ததமும் வேளூர் தலம் உறைந்தருளும் உமை தையல் நாயகி உமை தையல் நாயகி தையல் நாயகி அம்மையே உடற்பிணி பவப்பிணியற ஒழித்திடும் எம்பிரான் வைத்திய பரமன் திருவுளத்தினில் ஒளி வீசும் மணியே உமை தையல் நாயகி செல்வமுத்தையனை மடிமீதில் அமர்த்தி அழகே பருகும் அகிலாண்ட நாயகி உமை தையல் நாயகி அம்மையே சீர்காழி நகர் வந்து தேவார பாடலருளும் சம்பந்தனுக்கு அன்று திருமுலைப்பால் தந்த சங்கரி சர்வேஸ்வரி சந்ததமும் வேளூர் தலத்துறையும் உமை தையல் நாயகி தையல் நாயகி அம்மையே. ஏ.
நோய்.